மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்கள் வேட்புமனுவில் தெரிவித்துள்ள அவர்களது சொத்து விவரங்கள் குறித்து பார்ப்போம்.
தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தனக்கும் தனது கணவர் பெயரிலும் 5 கோடியே 49 லட்சம் ரூபாய்க்கு அசையும் சொத்துகள் உள்ளதாகவும் 13 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பில் அசையா சொத்துகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் 7 கோடியே 34 லட்சம் ரூபாய் கடன் உள்ளதாகவும் தனக்கு சொந்த வாகனம் இல்லை என்றும் தமிழிசை குறிப்பிட்டுள்ளார். சிவகங்கை காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் தனக்கும் தனது மனைவி ஸ்ரீநிதி பெயரிலும் 122 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துகள் இருப்பதாக பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளார். தங்களுக்கு 23 கோடியே 48 லட்சம் ரூபாய் கடன் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தனது பெயரில் வாகனம் எதுவும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் தனக்கு 7.5 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். தனது பெயரில் 6 கோடியே 99 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துகள் உள்ளதாகவும் 64 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்துகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் பாஜக சார்பில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சித் தலைவர் பாரிவேந்தர் தனது பெயரில் 59 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துகள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். 20 கோடி ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்துக்களும் 39 கோடி ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துக்களும் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தனக்கு 9 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துகள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். தனது மற்றும் மனைவி பெயரில் 9 கோடியே 55 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துக்களும் 21 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்துக்களும் உள்ளதாக தெரிவித்துள்ளார். சிவகங்கை பாஜக வேட்பாளர் தேவநாதன் யாதவ் தனக்கும் தனது மனைவி பெயரிலும் 174 கோடி ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்துகள், 50 கோடி ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துகள் உள்ளதாகவும் 2 மகள்கள் பெயரில் தலா 39 கோடி ரூபாய்க்கு அசையும் சொத்துகள், 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துகள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தனக்கும் தனது மனைவி பெயரிலும் 98 கோடியே 30 லட்சம் ரூபாய் கடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தென்காசி பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியன் தனது பெயரில் 2 கோடியே 43 லட்சம் ரூபாய் மதிப்பிலும் மனைவி பெயரில் 3 கோடியே 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலும் அசையும் சொத்துகள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் சுமார் 30 ஏக்கர் நிலங்கள் தனக்கு சொந்தமாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.